கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். ஹல்லேலூயா. இது பதினாறாம் வசனம் சொல்லி, இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபுவுக்கு இழந்து போனதான ஆசீர்வாதங்கள் திரும்ப கிடைத்தது, பிள்ளைகள் கிடைத்தது. அதுபோல அவர் எப்படி ஒரு வியாதியினாலே அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வியாதியில ஒரு சேட்டையை எடுத்து சொரிஞ்சு கொண்டு இருந்தாரோ, அதற்கு மேலாக கர்த்தர் என்ன பண்றாரு? தீர்க்காயுசை கட்டளையிடுகிறார். வேதம் தெளிவாய் சொல்கிறது, நான்கு தலைமுறையுடைய பிள்ளைகளை பார்த்திருக்கிறார், பேரம்பேத்திகளை பார்த்திருக்கிறார். ஹல்லேலூயா.